கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நியாயாதிபதிகள் 1ஆம் அதிகாரம் 1-2. யோசுவா மரித்த பின் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி, கானானியரை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படி எங்களில் யார் முதல் முதல் எழுந்து புறப்பட வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு கர்த்தர், யூதா எழுந்து புறப்பட கடவன், இதோ அந்த தேசத்தை அவன் கையில் ஒப்பு கொடுத்தேன் என்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தில் இருக்கும்போது மோசே மரித்தாச்சு, யோசுவா மரித்தாச்சு. அதுக்கு பரவ ஜனங்கள் வந்து தலைவர் கிடையாது, தலைவர் இல்லாமல் நியாயாதிபதிகள் இருந்துக்காங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, ஒரு யுத்தம் வருது, யார் முன்ன போகிறது அப்படின்னு கேட்கும்போது கர்த்தர் யூதா எழுந்து முன்ன போன்னு சொல்கிறார். யூதானா துதி. அப்போ நம்மளும் அவங்க யூதா முன்ன போய் ஜெயம் எடுப்பாங்க. ஸோ நம்மளும் நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையுமே கர்த்தரை துதிப்போம். கர்த்தரை துதித்து நம்ம முன் செல்வோம். நமக்கு உண்மையாக கர்த்தருக்கு பிரியமாக இருந்துட்டு துதி சொல்லி போவோமானால் நம்ம தடைகள் எல்லாம் விலகும். ஆக்சுவலாக உலகம் விலகும். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.